Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு மாநிலங்கள் அதோட தலைநகரங்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம். அருணாச்சல பிரதேசம் இட்டாநகர். அஸ்ஸாம் திஸ்பூர். பீகார் பாட்னா. சத்தீஸ்கர் ராய்ப்பூர். கோவா பனாஜி. குஜராத் காந்திநகர். ஹரியானா சண்டிகர். இமாச்சல பிரதேசம் சிம்லா. ஜார்க்கண்ட் ராஞ்சி. கர்நாடகா பெங்களூர். கேரளா திருவனந்தபுரம். மத்திய பிரதேசம் போபால். மகாராஷ்டிரா மும்பை. மணிப்பூர் இம்பால். மேகாலயா ஷில்லாங். மிசோரம் ஐஸ்வால். நாகாலாந்து கோஹிமா. ஒடிசா புவனேஸ்வர். பஞ்சாப் சண்டிகர். ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். சிக்கிம் காங்டாக். தமிழ்நாடு சென்னை. தெலுங்கானா ஹைதராபாத். திரிபுரா அகர்தலா. உத்தரப்பிரதேசம் லக்னோ. உத்தரகாண்ட் டேராடூன். மேற்கு வங்காளம் கொல்கத்தா. Thank you குட்டீஸ், பாய்.